நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள், நீங்கள் zakath ஐ கொடுங்கள். தொழுகையும் zakath ஐயும் இறைவன் இணைத்தே திருமறையிலே பல இடங்களிலே சொல்லுகின்றார். எப்படி நாம zakath கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவருக்கு அவருடைய வாழ்வாதாரத்திற்கு பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே கொடுப்பது zakath. ஒரு வருஷம் அவர் zakath வாங்கிட்டாருன்னு சொல்லியாச்சுன்னா அடுத்து அவர் வந்து zakath வாங்கக்கூடாது. அந்த அளவு அவர் வந்து தன்னிறைவு பெற்றவராக ஆகிக்கொள்ள வேண்டும். வீட்டை சாப்பிட முடியாது, சகருக்கு சாப்பிட்டு மாட்டான், இஃப்தாருக்கு ஒண்ணும் கிடையாது. ஆனா கேட்டா நம்ம தன்மானம் போயிடுமே, கையேன்னு கேட்டா அசிங்கப்பட்டு போயிடுவோமே என்று சொல்லி குடும்பமே பட்டினி கிடக்கும். அவன் தான் ஏழை. zakath கொடுக்கக்கூடிய தகுதியானவர்கள் யார் என்று சொன்னால் உறவினர்களுக்கு கொடுக்கலாம். நம்முடைய நெருங்கிய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கணும். என் சொந்தத்துல 4 பேர் பட்டினி கிடக்கிறான். அப்ப நம்முடைய zakath ஐ இந்த நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்கும் போது 2 நன்மைகள் கிடைக்கின்றன. அன்பு சகோதரர்களே, zakath ஐ நீங்கள் கணக்கிட்டு கொடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே நம்மை பிடிப்பான். இன்னொரு ஆய்வை படித்துவிட்டு நெஞ்சம் பதறி விடுகிறது. உலகத்தில் 3வது வறுமையினுடைய நாடாக இந்தியா மாறி வருகிறது. 67 லட்சம் குழந்தைகள் பட்டினியால் உணவில்லாமல் படுக்க செல்கிறார்கள். மக்களை ஆளக்கூடியவன் மக்களுடைய வழிகளை தெரியாதவன் எதற்கு கலீஃபாவாக இருக்க வேண்டும்? உமர் ஆடி போய் விடுகிறார், ஓடோடி செல்கிறார் கருவூலத்திற்கு. அல்ஹம்துலில்லாஹ் அலா குல்லி ஹால். எல்லா நிலையிலும் எல்லா புகழும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அவனது பேரன்பும் பெருங்கருணையும் அண்ணலம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய கிளைகள், குடும்பத்தினர், அவர்களை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த ரமலான் மாதத்தின் பாக்கியம் நிறைந்த ஜும்மா நாளில் ஒன்று கூடி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையுடன் ஆரம்பம் செய்கின்றேன். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சொல்கின்றார், எவர்கள் இறை நம்பிக்கை கொண்டு நற்பணிகள் ஆற்றி தொழுகையை நிலைநாட்டி zakath உம் கொடுத்து வருகிறார்களோ அவருடைய கூலி அவரிடம் இறைவனிடம் இருக்கின்றது. அவர்களுக்கு எவ்வித கவலையும் இல்லை, அவர்கள் அச்சப்பட மாட்டார்கள் என்று இறைவன் சொல்கின்றார். இதே போல இந்த திருக்குர்ஆனிலே நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் நற்காரியங்களுடைய பட்டியலை சொல்லும் போதெல்லாம் தொழுகை குறித்தும் zakath ஐ குறித்தும் சொல்கிறான். வஅகீமுஸ் ஸலாத் வ ஆத்தல் zakath, நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள், நீங்கள் zakath ஐ கொடுங்கள். தொழுகையும் zakath ஐயும் இறைவன் இணைத்தே திருமறையிலே பல இடங்களிலே சொல்லுகின்றான். நற்செயல் என்பது நீங்கள் உங்களுடைய முகங்களை மேற்கு நோக்கியோ கிழக்கு நோக்கியோ திருப்புவது அல்ல என்று சொல்லிவிட்டு இறைவன் சொல்கின்றான். அல்லாஹ்வின் மீது உண்டான பெரும் விருப்பத்தின் காரணமாக தங்களோடு உள்ள செல்வங்களிலே ஏழை உறவினர்களுக்கும் ஏழைகளுக்கும் வறியவர்களுக்கும் யாசிப்பவர்களுக்கும் இதுபோல துயரத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் யாரெல்லாம் உதவி செய்கின்றீர்களோ அதுதான் நற்செயல் என்று இறைவன் சொல்லித் தருகின்றான். நீங்கள் திருமறை குர்ஆனிலே எடுத்து பார்த்தால் இந்த zakath ஐயும் தொழுகையும் குறித்து இறைவன் சொல்ல சொல்ல அந்த வசனங்கள் எல்லாம் இரண்டையும் ஒன்றாக சொல்வதை இஸ்லாமிய அறிஞர் சதுருத்தீன் இஸ்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள். ஒரு வாகனத்தினுடைய இரண்டு சக்கரங்களைப் போல இந்த தொழுகையும் ஜக்காத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி வருகிறான் என்று சொல்கின்றார். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் சூரா தௌபாவை நீங்கள் எடுத்து பார்த்தால் பல இடங்களிலே இந்த ஜக்காத்தை குறித்தான, அதை கொடுக்காதவர்களுடைய நிலையை குறித்தெல்லாம் விரிவாக சொல்லி வருகின்றார். அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இஸ்லாத்துடைய அடிப்படை 5. தொழுகை நமக்கெல்லாம் தெரியும், கலிமா கேட்டால் எல்லாருமே வரிசையாக சொல்லுவோம், கலிமா, தொழுகை, நோன்பு, zakath, ஹஜ். ஆனால் இந்த கலிமாவை குறித்து நாம் தெரிந்து வைத்திருக்கின்றோம். தொழுகையை முஸ்லிம்கள் அனைவரும் தொழுகையை குறித்து வைத்திருக்கிறோம் என்பது மட்டுமல்ல, 5 வேளை தொழக்கூடியவர்களாக இருக்கின்றோம். 5 வேளை மட்டுமல்ல, சுன்னத்தான தொழுகைகளை தொழுகிறோம், நஃபிலான தொழுகைகளை தொழுகிறோம். இப்ப ரமலான் மாதம் வந்துவிட்டால் தராவீஹ் தொழுகை தொழுகிறோம். தொழுகையும் தொழுகை சார்ந்த வணக்கங்களையும் நாம் கடமையையும் உபரியாகவும் நிறைவு செய்து கொண்டே இருக்கின்றோம். நோன்பை குறித்து எடுத்துக்கொண்டாலும் ரமலான் மாதத்திலே அனைவரும் நோன்பு நோக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். உபரியான நோன்புகளை நோக்கிறோம். மாசத்துக்கு 3 நோன்புகள் வைக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், 6 நோன்பு வைக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், ஆசுரா நோன்பு வைக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள், இது போன்ற அரஃபா நோன்பு வைக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இந்த மாதிரியாக நோன்பு குறித்த வணக்கமும் அதை உபரியான வணக்கத்தை செய்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். ஹஜ்ஜுக்கு இங்கிருந்து இன்றைக்கு 7 லட்சம் ரூபாய் 8 லட்சம் ரூபாய் ஆனாலும் பணக்காரர்கள் மாத்திரமல்லாமல் மிக சிரமப்பட்டு இந்த பொருளையெல்லாம் சேர்த்து ஹஜ்ஜுக்கு போக வேண்டிய எண்ணம் கொண்டு ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். இது இல்லாமல் ஒரு ஹஜ்ஜு மட்டுமல்ல, ஹஜ் என்பது ஒரு முறைதான், கடமை ஒன்றுதான். ஆனால் மீண்டும் மீண்டும் ஹஜ்ஜுக்கு போகக்கூடியவர்களாம் இருக்கின்றார்கள். அதே போல ஹஜ் மாத்திரமல்ல, உம்ராவுக்கு செல்ல வேண்டும் என்று உம்ராவுக்கு தொடர்ந்து போய் கொண்டிருக்கக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். அப்ப தொழுகையை நாம் நிலைநாட்டுகிறோம், அதிகமான தொழுகைகளை தொழுகிறோம், நோன்பும் வைக்கின்றோம், கடமையான நோன்பை, உபரியான நோன்புகளையும் வைக்கின்றோம், ஹஜ்ஜும் செய்கின்றோம், உம்ராம் செய்கின்றோம். zakath எடுத்துக்கொண்டால் அது குறித்த விழிப்புணர்வு இஸ்லாமிய சமூகத்தில் இல்லை. ஜக்காத்தையும் கொடுப்பதில்லை இவர்கள், சதக்காவையும் சரியான முறையிலே செய்வதும் இல்லை என்பதுதான் நமக்கு வருத்தமான செய்தியாக இருக்கிறது. இந்திய முஸ்லிம் தொழில் வல்லுநர்கள் அண்மையில ஒரு சர்வே ஒன்று செய்யறாங்க, ஆய்வு செய்கின்றார்கள். என்ன ஆய்வு என்று சொன்னால், ஒரு 5000 பேரிடம், முஸ்லிம்களிடம் ஒரு 5000 பேரிடம் இந்த ஜக்காத்தை குறித்து ஒரு கணக்கெடுப்பு எடுக்கிறார்கள். 30 விழுக்காட்டினர், 30% வந்து ஜக்காத்துனா என்னன்னே தெரியல, எப்படி கொடுக்க வேண்டும், என்ன அளவு, எந்த ஜக்காத்தை குறித்தான அடிப்படை அறிவில்லாத முஸ்லிம்கள் 30 விழுக்காடு இருக்கிறார்கள். ஆனால் இஸ்லாத்துடைய அடிப்படை கடமை zakath.
அப்ப இன்றைக்கு இந்த 30 விழுக்காட்டினர் இதை குறித்து அறியாமல் இருக்கிறார்கள் என்று சொன்னால் 40 விழுக்காட்டினருக்கு ஜக்காத்துடைய நிசாப் தெரியவில்லை. எவ்வளவு கொடுப்பது, எப்படி கணக்கிடுவது? இன்றைக்கு நம்மள்ட்ட கேட்டால் நீங்க ஒவ்வொருவரும் நம்மை இந்த நேரத்தில் சுய ஆய்வு செய்ய வேண்டும். ஒரு கடமையை குறித்து நாம் அறிந்து வைத்திருக்க வேண்டும். தொழுகையை எப்படி தொழ வேண்டும் என்று நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். எப்படி தக்பீர் கட்டுவது, எப்படி ருக்கு செய்வது, சுஜூத்ல என்ன ஓதுவது, தொழுகையினுடைய முறைகள் என்ன என்பதெல்லாம் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். நோன்புடைய சட்ட திட்டங்களை புரிந்து வைத்திருக்கின்றோம். ஹஜ்ஜுக்கு போறோம் என்று சொன்னால் ஹஜ்ஜில எப்படியெல்லாம் நாம் அந்த கிரியைகளை செய்ய வேண்டும் என்று ஹஜ்ஜுக்கான வகுப்புகள் நடக்கின்றன. ஆனால் அதையெல்லாம் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக அந்த சட்ட திட்டங்களை நாம் பயின்று வருகிறோம். ஆனால் zakath கொடுக்கணுங்கிற எண்ணம் இருந்தால் தானே அதை குறித்து நாம் அறிந்து கொள்வது. மற்ற வழிபாடுகள் எல்லாம் நோக்கத்தை நாம் பிரதானமாக சொல்வோம். தொழுகையுடைய நோக்கம் என்ன, நோன்புடைய நோக்கம் என்ன, ஹஜ்ஜுடைய நோக்கம் என்ன, அந்த நோக்கத்தை புரிந்து கொள்வோம் என்று சொல்வோம். ஆனால் இங்கே ஜக்காத்துடைய நோக்கத்தையும் புரிந்து கொள்ளவில்லை, அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற அந்த வழிமுறையும் புரிந்து கொள்ளவில்லை. இருக்கிற கடமைகளிலேயே ஜக்காத்தை குறித்தான அக்கறை இல்லாத போக்கு இந்த முஸ்லிம் சமுதாயத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த 40 விழுக்காட்டினருக்கு எப்படி zakath கொடுக்கணும், zakath யாருக்கெல்லாம் கொடுக்கணும், என்ன அளவுகோல் இருக்கிறது என்பதை குறித்து தெரியவில்லை. இன்னும் 40 விழுக்காட்டினர் இந்த ஆய்விலே கேட்கிறார்கள், zakath ரமலானில் மட்டும்தான் கொடுக்க வேண்டுமா என்று கேள்வி எழுப்பக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். zakath என்பது ஆண்டுக்கு ஒரு முறை கொடுக்கணும். வருஷம் ஒவ்வொரு ஆண்டும் என்னிடம் இருக்கக்கூடிய சொத்திலே நான் என்னுடைய தேவை போக என்னுடைய கடன் தேவைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி இருக்கக்கூடிய சொத்திலே நாம் கணக்கிட்டு இந்த ஜக்காத்தை 2.5% கொடுக்கிறோம். சரி, இந்த 2.5% கொடுக்கும்போது ஏன் ரமலான்ல கொடுக்கிறோம் என்று சொன்னால், ரமலான்ல zakath கொடுக்கணும் கட்டாயம் இல்லை, ஆண்டுக்கு ஒரு முறை கொடுக்கிறோம். ஆனால் ஏன் ரமலானில் கொடுக்கிறோம் என்று சொன்னால், ரமலான்ல ஒரு சுன்னத்தான தொழுகை தொழுதால் ஃபர்லான நன்மை கிடைக்கிறது. ஒரு ஃபர்லான நன்மை தொழுதால் 10 மடங்கு அல்லது பல மடங்கு நன்மைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கின்றான். அதே போல இந்த நோன்பிலே செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் பல மடங்கு கூலி இருக்கு. அப்ப என்னுடைய ஜக்காத்தை நான் போன மாசம் கொடுத்திருந்தா அது ஒரு மடங்கு தானே கிடைக்கும், இந்த ரமலான்ல கொடுத்தா எனக்கு அதிகமான நன்மை கிடைக்குமே என்ற அடிப்படையில் தான் ரமலானிலே இந்த ஜக்காத்தை கொடுக்கிறோமே தவிர ரமலான்ல தான் zakath கொடுக்கணும் என்பது கட்டாயம் அல்ல. ரெண்டாவது என்ன விளங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், நம்ம ஆண்டுதோறும் கணக்கு வைக்கிறது இருக்கு இல்லையா, ஏதாவது ஒரு மாசம் வச்சுக்கிறோம். ஏப்ரல் மாதம் சில பேர் என்னங்கன்னா அந்த கணக்கு வழக்குகள் பார்க்கறதுக்கு ஏப்ரல் மாசம் மார்ச் 2 இயர் எண்டிங் பேங்க் கணக்கு வழக்குகள் எல்லாம் முடிப்பதற்கு. அதே மாதிரி நம்ம ஜக்காத்துக்கான ஒரு ஆண்டு கணக்கு வைப்பதற்காக இந்த ரமலான் வந்தாலே நம்ம ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் zakath என்பது சூரிய கணக்கில் கொடுப்பதல்ல, ஆண்டு என்பது சந்திர கணக்கு அடிப்படையில், சந்திர காலண்டர், ஹிஜ்ரி காலண்டர் அடிப்படையில் ஒரு ஆண்டு வந்து விட்டது என்று சொன்னால் அந்த ஆண்டின் அடிப்படையில் நாம் zakath கொடுக்க வேண்டும். 60 விழுக்காட்டினர் zakath கொடுத்தவர்கள் ஆண்டுதோறுமே கொடுத்தவர்களுக்கே கொடுத்து வருகிறார்கள்.
ஒரே ஆளுக்கு கொடுத்துட்டு இருக்கான். 60 வருஷம் பெர்சன்டேஜ். எத்தனை வருஷமா கொடுக்குறான்? 10 வருஷமா அதே ஆளுக்கு கொடுக்குறான். அவர் ஸ்டாண்டர்டா வாங்குறவருக்கும் தெரியும், இந்த வாரம் இந்த பாய் நமக்கு வந்து zakath கொடுக்குறாரு. கொடுக்குறவருக்கும் தெரியும், அவர் பிக்ஸ்டா வச்சிருவாரு. வழக்கமா ஒரு லிஸ்ட் எடுத்து வச்சிருப்பாரு, இந்த வருஷம் zakath யாருக்கெல்லாம் கொடுக்குறது, அந்த அவர் ஒருவர் வாங்குவார். ஜக்காத்துடைய நோக்கத்தையே புரியாதவர்கள் இவர்கள். ஜக்காத்துடைய நோக்கத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் இந்த வழக்கமான பட்டியல் நம்மகிட்ட இருக்காது. எப்படி நாம zakath கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒருவருக்கு அவருடைய வாழ்வாதாரத்திற்கு பூர்த்தி செய்யக்கூடிய வகையிலே கொடுப்பதுதான் zakath. ஒரு வருஷம் அவர் zakath வாங்கிட்டாருன்னு சொல்லியாச்சுன்னா அடுத்து அவர் வந்து zakath வாங்கக்கூடாது. அந்த அளவு அவர் வந்து தன்னிறைவு பெற்றவராக ஆகிக்கொள்ள வேண்டும். ஆனால் இன்றைக்கு முஸ்லிம் சமுதாயத்தில் என்ன நடக்கிறது என்று சொன்னால், சில்லறை விநியோகம். வரிசையில 27, அது 27ஆம் கிழமை வரிசையில வந்து யாசகர்களை எல்லாம் விட்டு அவர்களுக்கு சில்லறை மாத்தி கொடுப்பதுக்கு பேர் தான் நம்ம zakath கொடுக்குற வழங்கி வச்சிருக்கோம். அப்படியே கிடையாது. ஜக்காத்துடைய முறை அது அல்ல. மௌலானா அபுல் கலாம் ஆசாத் தனது ஹகீகத்துல் zakath என்ற நூலை சொல்கிறார். ஜக்காத்தை சரியாக பேணவில்லை இந்த சமுதாயம் என்பதை குறித்து பல தரவுகளை அவர் சொல்லிவிட்டு சொல்கிறார். இப்போது நாம் நடைமுறையில் கொடுக்கக்கூடிய இந்த zakath இருக்கிறதே, இதை ஜக்காத்தாகவே எடுத்துக்கொள்ள முடியாது என்றார். நீங்க கொடுக்கிறது பேர் zakath இல்லை, நீங்களே பேர் வச்சுங்க zakath. ஆனால் இந்த முறை எந்த வழிபாட்டுக்குண்டான விதிமுறைகளை வகுக்கக்கூடியவன் யார்? ஜமாத் இல்ல. யார் வகுக்கணும்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எவன் படைத்தானோ அவன் தான் வழிகாட்டுகிறான். சட்டத்திட்டங்களை யார் இறக்குகிறார்? அல்லாஹ் தான் இறக்குகின்றான், அல்லாஹ் தான் வழிகாட்டுகிறான். zakath எப்படி கொடுக்கணும் அல்லாஹ் சொல்லி தருகிறான். அல்லாஹ் ஒரு முறை சொல்லி தரா, நீங்க ஒரு முறையில zakath கொடுத்தீங்கன்னா அதை zakath நாம சொல்லிக்கிட்டா தொழுகை 4 ரக்காத்துன்னு 5 ரக்காத் தொழுகை, அது பேர் என்ன தொழுகை? இறைவன் தான், இறை தூதர் தான் அதற்கு வழிகாட்டுகிறார்கள். எனவே இவர் எழுதுகிறார், நீங்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் zakath கொடுக்கிறீர்களோ ஜக்காத்தை எடுக்க முடியாது என்று சொல்லிவிட்டு மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள் மீண்டும் சொல்கிறார்கள், முஸ்லிம் சமுதாய பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு, இன்றைக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் காட்டி தந்த முறைப்படி ஜக்காத்தை கொடுத்தாலே சமுதாயத்தில் உள்ள பெரும்பாலான பிரச்சனைகள் தீர்ந்துவிடும் என்பதை அவர் தரவுகளாக எழுதி செல்கிறார். அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னா, ஆண்டுதோறும் அந்த கணக்கு ஒரு வருஷத்துக்கு 60% வழக்கமான ஆளுக்கே கொடுத்துட்டு இருக்காங்க. சரி, இப்ப இந்த ஆய்வுல இன்னொன்னு கேக்குறாங்க, வழக்கமா நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்கள்ட்ட என்னைக்காவது நீங்க பேசியிருக்கியா? எங்க போன வருஷம் zakath வாங்குனீங்க, உங்க குடும்ப நிலை மாறிடுச்சா, உங்களோட கஷ்டம் தீர்ந்துருச்சா? அப்படி உங்கள்கிட்ட zakath வாங்கினவங்க தன்னிறைவு பெற்றவர்களாக எத்தனை பேர் மாறி இருக்காங்கன்னு தெரியுமா என்ற கேள்விக்கு இந்த 60 விழுக்காட்டினரும் என்ன சொன்னார்கள் என்று சொன்னால், எங்களுக்கு அதற்கான நேரமும் இல்லை, எங்களுக்கு அது தேவையும் இல்லை. யார் எப்படி போனா என்ன, எனக்கு zakath கொடுக்கணும் நான் கொடுத்துருவோம், அவ்வளவுதான். இந்த வருஷம் வருஷம் வருது ரமலான் இல்ல, இந்த உனக்கு 1000, இந்த 2000, இந்த 4000, இந்த 5000 முடி கொடுத்தாச்சு, கடமை முடிஞ்சிருச்சு. கடமையை நம்ம வந்து தட்டி கழிக்கக்கூடிய அளவுல செஞ்சு முடிக்கிறோமே தவிர, zakath கொடுப்பதற்கு அந்த ஏழைகளுடைய நிலையை நீங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். zakath வாங்குபவருக்கும் கொடுப்பவருக்குமான உறவு நிலை இருக்கிறது. இங்கே இருவரும் எப்படி அந்த உறவு நிலையை புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், அவருடைய ஏழ்மை நிலையை இவர் புரிந்து கொள்வார், இவருடைய செல்வ நிலையை அவர் புரிந்து கொள்வார். இஸ்லாத்தில் மட்டும்தான் செல்வந்தர்கள் மீதான வெறுப்பு இந்த சமுதாயத்தில் இருக்காது. ஏன் என்று சொன்னால், அந்த செல்வந்தர்கள் zakath கொடுப்பது நம்ம ஏழைகளை மட்டும் பார்க்கிறோம். ஆனால் செல்வந்தர் சிரமப்பட்டு அந்த உழைப்பு செய்கிறார், சொத்து சேகரிக்கிறார், முதலீடு செய்கிறார், உழைக்கிறார், அவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் சம்பாதித்த ரூபாயை நமக்கு தருகிறாரே என்ற எண்ணம் இந்த ஏழைக்கு இருக்கிறது. அதே போல அந்த ஏழையுடைய வறுமை, அவருடைய சூழ்நிலைகள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். திருமறை மிக அழகாக வறியவர்களை குறித்து ஒரு வரைவிலக்கணத்தை வழங்குகிறது. உலகத்தில் எந்த ஒரு மார்க்கமும் அப்படி வழங்கவில்லை. ஏழை என்றால் யார்? பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், அற்புதமான வாழ்வியல், அற்புதமான உளவியல், தன்மானத்திற்கு, ஒரு மனிதனுடைய கண்ணியத்திற்கு இஸ்லாம் வழங்குகிற உச்சபட்ட மரியாதையை அந்த நபிமொழி நமக்கு சொல்கிறது. ஒரு கவலம் இரண்டு கவலம் என்று கையேந்தி திரிபவர் அல்ல ஏழை. அவர் வந்து ஒரு விதமா வந்து யாசகம் கேட்டு திரிகிறவர் நீங்க ஏழை நினைச்சிட்டு இருக்கீங்க, அவர் அல்ல ஏழை. தன்னிடம் உள்ள தன்மானத்தினால், திருமறை குர்ஆனுடைய வசனம் இருக்கிறது, அவர்கள் ஏழைகள், ஆனால் தங்களுடைய தன்மானத்தினால் கேட்க வெட்கப்பட்டு தங்களை தாங்களே கட்டுப்படுத்தி கொண்டவர்களாக இருப்பார்கள். வீட்டை சாப்பிட முடியாது, சகருக்கு சாப்பிட்டு மாட்டான், இஃப்தாருக்கு ஒண்ணும் கிடையாது. ஆனா கேட்டா நம்ம தன்மானம் போயிருமே, கையேந்து கேட்டா அசிங்கப்பட்டு போயிருவோமே என்று சொல்லி குடும்பமே பட்டினி கிடக்கும். அவன் தான் ஏழை. என்னங்க அவர் சொல்ல மாட்டாரு, அவர் எப்படி நாம போய் zakath கொடுக்கிறது? அவர்களுடைய முகக்குறிப்பை நீங்கள் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும். என்னப்பா சோர்ந்து போயிருக்கிற, என்ன சாப்பிட்ட நீ வீட்டுல, பிள்ளைகள் என்ன இப்படி ட்ரெஸ் பண்ணிருக்க, சாப்பிடறதுக்கு ஒண்ணு இல்லையா உன் வீட்டுல என்று நீங்கள் கேட்க வேண்டும். அதுதான் இந்த ஜமாத்துடைய அர்த்தமும் அடையாளமும். அதுதான். 5 வேளை ஒரு நாளைக்கு வர்றீங்க, ஒரு முகல்லாத பக்கத்துல நின்று தொழுகிறவன் எந்த நிலையில இருக்கிறான் பேச வேண்டும். அண்ணல் பெருமானார் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஜாபீரிடம் கேட்டார்கள், ஜாபீரே நீங்கள் திருமணம் முடித்து விட்டீர்களா கேட்கிறாங்க. கேட்டிருக்கோமா? அவர் சொல்ற திருமணம் முடிச்ச கன்னி பெண்ணையா விதவை பெண்ணையா தெரியும் ரசூலாக்கு. யார சொல்லல, அவர் விதவை பெண்ணை கல்யாணம் முடிச்சிருக்கேன். ஏன் ஜாபீரே ஒரு கன்னி பெண்ணை கல்யாணம் முடிச்சிருக்கலாமே? அக்கா தங்கச்சி நிறைய பேரு, பாப்பம்மா இல்ல, குடும்பம் கஷ்டம், ஒரு கன்னி பெண்ணை கட்டிதான் நாங்க சந்தோஷமா இருக்கும்போது அது கவனிக்க முடியாது. குடும்ப வறுமையை அவரை அறியாமல் வெளிப்படுத்துகிற ஒரு உளவியலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ஜாபீரே, அவ வீட்டுக்கு போனா உன்னுடைய மனைவியிடம் வந்து நீ தகவல் சொல்லிட்டியா? அவள் தன்னுடைய தலையணையை சரி செய்து வைப்பாளே, ஒரு இஞ்சி தான் தலையணை சரி செய்து வைக்கணும்னா வீட்டுக்காரர் பயணத்துல வர்றாங்க, அந்த அம்மா கொஞ்சம் ரெடியா இருப்பாங்களே அப்படின்னு. இவர் அதை புரிந்து கொள்ளாமல் அவர் சொல்ல, எங்க வீட்டுல தலையணையே கிடையாதுங்கிறார். அவருடைய ஏழ்மை, வறுமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்து கொண்டு ஒட்டகத்தை விலை பேசுகிறார்கள். அவருடைய ஜாபீருடைய ஒட்டகம் வந்து நோஞ்சான் ஒட்டகம். அந்த ஒட்டகத்தை இவர்கள் விலை பேசுகிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜாபீர்ட்ட கேட்கிறாங்க, உங்க ஒட்டகத்தை விலை கொடுங்க. ஜாபீர் விலை கொடுக்கிற ஐடியா இல்ல, இருக்கிறது இந்த ஒரு ஒட்டகம், அதை கொடுத்துட்டா நம்ம எங்க போறது? ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார், ஜாபீரே உங்களுடைய ஒட்டகத்தை நான் ஒரு திருகத்திற்கு நான் விலைக்கு வாங்கிக் கொள்கிறேன். அப்ப ஜாபீர் கொஞ்சம் டவுட் வருது, என்னடா இது, நாம விலை பேசவும் இல்லை, ஒட்டகத்தை விற்கிறோன்னு சொல்லவும் இல்லை, ரசூல்லாவா அந்த விலை ஒட்டகத்தை எனக்கு கொடுங்கன்னு கேட்கறாங்களே ரசூல்லா, நம்ம கொடுத்தெல்லாம் பாக்குறோம். சரி கேட்கறதே கேட்கறாங்க, நோஞ்சா ஒட்டகம் தானே, நான் ஒரு திருவமா கேட்கறதுக்கு ஒரு வரைமுறை மாட்டாமா? ஆனால் ரசூல்லாவை கேட்கிறாங்க, அதுல ஏதோ இருக்கும். அவர் அமைதியாக போகிறார். கொஞ்ச தூரம் போகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், ஜாபீரே உங்களுடைய இந்த ஒட்டகத்துக்கு விலை 10 திர்ஹம். அவர் பார்க்கிறார், என்ன இது, கொஞ்ச தூரம் போகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒட்டகத்துடைய விலையை ஏற்றிக்கொண்டே போகிறார்கள். 700 திர்ஹம் வரை சொல்கிறார்கள். ஆனா 700 திர்ஹம்னா எவ்வளவு காசு? பல லட்சம். ஏதோ ஒண்ணும் இல்லாத இவருக்கு ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் வீடு வறுமை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏதோ ஒரு கணக்கிடுகிறார்கள். அவர் அந்த பயணத்தை முடித்து ரசூலுல்லாஹ் போய் நம்ம எல்லாம் பிசினஸ் பேசிட்டோமே, எனக்கு 700 திர்ஹம் தாங்கெல்லாம் கேட்கல. அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த பண்பாடு. அல்லாஹ் அதை தான் சொல்றான், அவருடைய உளவியல் கேட்டா ஒரு மாதிரி. அவர் என்ன செய்யறாருன்னா, மஸ்ஜித் நபி வந்தோடனே இறங்கி விறுவிறுன்னு போயிடுறாரு, ஒட்டகத்தை அந்த தூண்ல கட்டி போட்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமரை அழைக்கவில்லை, அபூபக்கரை அழைக்கவில்லை, பிலாலை அழைக்கின்றார்கள். ஜாபீருடைய வீட்டில் இந்த ஒட்டகத்தை நீங்கள் கொண்டு போய் கொடுங்கள், கொடுத்து விட்டு இந்த 700 திருகத்தை அவரிடம் கொடுங்கள். ஜாபீரிடம் சொல்லுங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களோட பேசினார்கள் எல்லாம் உங்களுடைய ஒட்டகத்துக்கான விலை 700 திர்ஹம், அதை கொடுங்கள். இது இந்த ஒட்டகத்துக்கான விலை என்று சொல்லுங்கள். அவருடைய ஒட்டகத்தையும் அவரிடம் கொடுத்து விடுங்கள். இது அல்லாஹ்வுடைய தூதருடைய அன்பளிப்பு என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். தன்மானம் பாதிச்சிடக்கூடாதுங்க. அவருடைய ஒட்டகம் அவருக்கு 700 திர்ஹம் உனக்கு நான் zakath கொடுக்குறேன், நன்கொடை தர்றேன்னா அவருடைய தன்மானம் பாதித்து விட அவர் கேட்கல. தன்னுடைய மரியாதை கண்ணியத்தின் காரணமாக சிலர் நம் சமுதாயத்திலே அதான் சொல்ல, அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் உண்மையான இறை நம்பிக்கையாளனே அல்ல. அப்ப பக்கத்து வீட்டுல என்ன நடக்குது? இவர்களை நீங்கள் கண்டறிந்து கொடுக்க வேண்டும். 70 விழுக்காட்டினர் தங்கள் உறவினர்களுக்கும் தங்கள் தொடர்பில் உள்ளவர்களுக்கும் கொடுக்கின்றார்கள். zakath கொடுக்கக்கூடிய தகுதியானவர்கள் யார் என்று சொன்னால் உறவினர்களுக்கு கொடுக்கலாம். நம்முடைய நெருங்கிய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கணும். என் சொந்தத்துல 4 பேர் பட்டின கிடக்கிறாங்க. அப்ப நம்முடைய zakath இந்த நெருங்கிய உறவினர்களுக்கு கொடுக்கும் போது 2 நன்மைகள் கிடைக்கின்றன. ஒரு நன்மை zakath கொடுத்ததற்காக, இன்னொரு நன்மை உறவினர்களுக்கு உறவை பேணியதற்காக இன்னொரு நன்மை கிடைக்கின்றது. அப்ப நாம ஒரு லிஸ்ட் எடுக்கணும், என் சொந்த பந்தத்துல யாரெல்லாம் ஏழை இருக்கா, கொஞ்சமாவது அதை ஆய்வு பண்ணுங்க. எத்தனை பேர் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இருக்காங்க, இந்த ரமலான்ல அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை நாம் ஏற்படுத்தி விடுவோம் என்று சொல்ல வேண்டும். 15 விழுக்காட்டினர் உள்ளூர் பைத்துல் மால்களுக்கும் பொதுச்சபைகளுக்கும் கொடுக்கிறார்கள். 30 விழுக்காட்டினர் மதரசாக்களுக்கு வழங்குகிறார்கள். இப்போது நாம் நம் முன்னால் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி என்னவென்று சொன்னால், இந்த ஜக்காத்தை குறித்து பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எப்படி இருந்தது? இன்னைக்கு நான் சொன்னேன், zakath நம்ம கொடுக்கிறதும் வாங்குறதும் ஒரு இழிவாக்குறது கூடிய அளவுக்கு வந்து விட்டது. யாராவது zakath கலெக்ஷன் பண்ண போறவங்க எப்படின்னு நினைச்சா நம்மளும் போக மாட்டோம். ஆனால் அண்ணல் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாரையெல்லாம் அவர்கள் zakath வாங்குவதற்கு நியமித்தார்கள் என்று சொன்னால், நேர்மையாளராக நம்பிக்கையாளராக இருந்ததற்காக உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு, அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துர்ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, 4 பேரை நியமிக்கின்றார்கள். 4 பேர் யார் தெரியுமா? உமர் ரலியா கலீஃபா, அவர்கள் பிற்காலத்தில் கலீஃபாவாகிறார்கள். அம்ர் பின் ஆஸ் எகிப்துடைய ஆளுநராகிறார். அபு உபைதா பின் ஜர்ராஹ் போர்ப்படை தளபதியாக இருந்தார். அது மட்டுமல்ல, அப்துர்ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார்கள். அப்ப ஜக்காத்தை வசூல் செய்வது என்பது ஒரு கண்ணியமான அணுகுமுறை, அது கடமை, அது இபாதத். எனவேதான் zakath வாங்குறதெல்லாம் வந்து கொடுப்பதற்கு வந்து ஜக்காத்தை வசூலிக்க செல்லக்கூடியவர்கள் வந்து கண்ணியமானவர்கள் அனுப்பணும். அதெல்லாம் ஒண்ணு தப்பா. நம்ம zakath பண்ணனாலே ரொம்ப இழிவா, அருவருப்பா, அது என்னமோ ஒண்ணும் இல்லாத மாதிரிலாம் நினைக்கிறோம். அப்படி இல்லை, அது கண்ணியம். அல்லாஹ் கொடுத்த அந்த கடமையை நாம் நிறைவேற்றுகிறோம். ஆனால் இன்றைக்கு ஜக்காத்துடைய நிலைமை எப்படிப்பட்ட விளைவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்று தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அவருடைய காலத்திலே முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் தேசத்திற்கு ஆளுநராக அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் முதல் ஆண்டுல 3ல 1 பகுதி ஜக்காத்தை மதீனாவிற்கு அனுப்புகிறார்கள். அப்போ கலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், யமன்ல என்ன ஏழைகள் குறைஞ்சிட்டாங்களான்னு கேட்டாங்க. அடுத்த வருஷம் பாத்தீங்கன்னா 50 விழுக்காடு மதீனாவுக்கு வருகிறது. அதற்கு அடுத்த வருஷம் ஃபுல் பணம் வருது. என்னன்னா யமன்ல ஏழைகளே இல்லை. உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய ஆட்சி காலத்திலே zakath வாங்கிட்டு, zakath இருக்கு, யாராவது zakath வாங்கியிருக்க, zakath வாங்கி எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். வறுமையை ஒழிக்கக்கூடிய மகத்தான பொருளாதார திட்டம் zakath. அது இந்த நோக்கத்தை முஸ்லிம் சமுதாயம் வழங்கிக் கொள்ளவில்லை, என்ன என்பதை புரிந்து கொள்ளவில்லை. ஏதோ ஒரு கடமை வந்தது, 2% இருந்தா அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு ஆவணம், வரிசையில் நிக்க விட்டு இழிவுபடுத்தி அது பெருமையா கொடுக்கிறது. வாங்கக்கூடியவங்க பாத்தீங்கன்னா சில்லறைகளை வாங்கக்கூடியவருடைய கண்ணியமும் இருக்கிறது, கொடுக்கக்கூடியவருடைய ஒரு உயரிய பெருந்தன்மையும் இருக்கிறது. இந்த இரண்டையும் இணைத்து தான் பேசுகிறது. எனவே இந்த ஜக்காத்தை குறித்தான விழிப்புணர்வும் அதை குறித்து அதிகமான சிந்தனை நம்முடைய சமுதாயத்திலே வர வேண்டும். இது யாருக்கெல்லாம் zakath கொடுக்க வேண்டும் என்பதை குறித்து திருமறை மிக தெளிவாக பட்டியலிடுகிறது. யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த தான தர்மங்கள் எல்லாம் யாருக்கெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், இன்னமல் சதகாத்துல் ஃபுகரா வல் மசாக்கீன வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபத்தில் குலூப் வ ஃபிர் ரிகாபில் வல் ஆமி அல் ஆரிமீன ஃபி சபீலில்லாஹ் வ இப்னி சபீல். இது எல்லாத்தையும் திருமறை பட்டியலிடுகிறது. இந்த தான தர்மங்கள் எல்லாம் யாருக்கு நீங்கள் zakath கொடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஏழைகள், வறியவர்கள், இந்த தான தர்மங்களை வசூலிக்கவும் பங்கிடவும் நியமிக்கப்பட்ட பணியாளர்கள், உள்ளங்கள் இணக்கமாக்கப்பட வேண்டவர்கள், பிடரிகளை விடுவிப்பதற்கும் கடனாளிகளுக்கும் இறைவழியில் செலவு செய்வதற்கும் பயணிகளுக்கும் உரியவனாகும். இது அல்லாஹ்வினால் விதிக்கப்பட்ட கடமையாகும். மேலும் அல்லாஹ் யாவற்றையும் நன்கு அறிந்தவனாக இருக்கின்றான். அப்ப இந்த ஜக்காத்தை எப்படி நாம் வசூல் செய்ய வேண்டும்? வசூல் செய்வதற்கென்ற ஒரு குழு இருக்க வேண்டும். அந்த குழுவும் இந்த ஜக்காத்திலிருந்து பயன்பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். திருமறையிலே மிக முக்கியமான ஒரு வசனம் இந்த பொருளாதார திட்டத்தை உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறது. லா யகூனு துல்லத்தில் பைன அல்ல அக்னியாய மின்கும். செல்வம் உங்களுடைய செல்வந்தர்களிடமே சுற்றி வந்து கொண்டிருக்க கூடாது. ஆனா இன்னைக்கு என்ன ஆகிறது என்று சொன்னால், செல்வந்தர்கள் செல்வந்தர்களாகிக் கொண்டே இருக்கிறார்கள், ஏழைகள் ஏழைகளாகிக் கொண்டே இருக்கின்றார்கள். அன்பு சகோதரர்களே, ஜக்காத்தை நீங்கள் கணக்கிட்டு கொடுக்கவில்லை என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா நாளை மறுமையிலே நம்மை பிடிப்பான். மீண்டும் மிக தெளிவாக ஒரு வசனம் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவர்களை நாளை யௌமல் யுஹ்மா, அந்த நாளிலே அலைஹா ஃபீ நார் ஜஹன்னம், அவர்களை நரகத்திலே நாம் போடுவோம். வ துக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ லுஹூருஹும் ஹாதா மா கனஸ்தும் லிஅன்ஃபுஸிக்கும் ஃபதூகு மா குன்தும் தக்னிசூன். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், நீங்கள் இந்த தங்கத்தை வெளியே சேர்த்து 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 வைக்கிறீங்களே, இந்த பணம் வேணும் பணம் வேணும் பணத்துக்கு பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கின்றீர்களே, ஒரு நாள் வரும், அந்த நாளில் இதே தங்கமும் வெள்ளியும் நரக நெருப்பிலே பழுக்க காய்ச்சப்படும். நீங்க சேர்த்து வச்சிருக்கீங்களே, டிசைன் டிசைனா வாங்கி வீட்டுல வச்சிருக்கீங்க அல்லவா, இந்த தங்கமும் இந்த வெள்ளியும் நாளை நரக நெருப்பிலே பழுக்க காய்ச்சப்பட்டு பிறகு அவற்றின் நெற்றிகளிலும் விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் சூடு போடப்படும். அல்லாஹ் தஆலா அந்த தங்கத்தை எல்லாம் காய்ச்சி நரக நெருப்புல ஊத்தி நெற்றியிலும் விழாப்புறங்களிலும் முதுகுகளிலும் மூடிவிட்டு சொல்லுவான், இவைதான் உங்களுக்காக நீங்கள் சேர்த்து வைத்திருந்த கருவூலங்கள். எனவே நீங்கள் இந்த செல்வத்தை சுவையுங்கள், நீங்க டேஸ்ட் பாருங்க. தங்கம் தானே வேணும் கேட்டேன், இந்த தங்கம் எப்படி இருக்கு டேஸ்ட் பார்க்கணும் இல்ல. நரக நெருப்புல காய்ச்சி இந்த பணம் பணம் பணம், நகை நகை, சொத்து சொத்து, வீடு பங்களா என்று ஓடிக்கிட்டே இருந்தீங்களே. அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? செல்வத்தின் பின்னால் ஓடக்கூடியவர்கள் அல்ல. ஆராஃப் ஒரு வசனம் வரும், நாய் நாக்கை தொங்க போட்டுக் கொண்டு ஓடுவதைப் போல பணத்தின் பின்னால் உலகத்தின் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
நாய்க்கு வந்து எவ்வளவு தீராது, நாக்கு தொங்க போட்டுக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி பணத்திற்கு பின்னால் ஓடாதீர்கள். நாளை என்ன சேமித்து வைத்திருக்கிறோம், அருமையிலே எனக்கு வரும். எப்படிப்பட்ட ஒரு காலத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், இன்றைக்கு சச்சார் அறிக்கையை ஒரு நிமிடம் படித்து பாருங்கள். முஸ்லிம்கள் எவ்வளவு பின்தங்கிய நிலையிலே வாழ்கிறார்கள். இன்றைக்கு பிரெஞ்சு சமூக விஞ்ஞானி கிறிஸ்டோபர் ஜஃபர்லே சொல்கிறார், அவருடைய ஆராய்ச்சி கட்டி இந்திய மக்கள் தொகையில் 31 விழுக்காடுகள் வறுமையில் இருக்கிறார்கள். 18 முதல் 24 வயது இளைஞர்கள் வேலை இல்லாமல் இருக்கிறார்கள். இன்னொரு ஆய்வை படித்துவிட்ட நெஞ்சம் பதறி விடுகிறது. உலகத்தில் மூன்றாவது வறுமையினுடைய நாடாக இந்தியா மாறி வருகிறது. 67 லட்சம் குழந்தைகள் பட்டினியால் உணவில்லாமல் படுக்கச் செல்கிறார்கள். சாப்பிடுறதுக்கு வசதி இல்லைங்க. குழந்தைகள் 67 லட்சம் குழந்தைகள் செத்து போய் இருக்கக்கூடிய உலகத்தில் வாழ்கிறோம். நாம தான் போக்கணும். உமர் அவர்கள் வீதி உலா செல்கின்றார்கள். அங்கே போகிறார்கள் ஒரு வீட்டுல, நம்மளெல்லாம் பிரபல்யமா நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளை வைத்துக் கொண்டு அடுப்பிலே வெந்நீரை காய்ச்சிட்டு சொல்றார். உணவு உமர் அவர்கள் பார்க்கிறார்கள், என்னம்மா செய்யற? அடுப்பை வைத்துக் கொண்டு குழந்தைகள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒலை வேகுது, ஒலையில போடுறதுக்கு அரிசி இல்லை, கோதுமை இல்லை. அந்த குழந்தைகள் அழுது அழுது அப்படியே தூங்கிரும், நான் அடுப்பு அமர்த்திட்டு படுத்துருவேன். ஆனால் அந்த அம்மா சொல்றாங்க, உமருக்கு இது தெரிய வேண்டாமா? அப்ப உமர் இல்ல அங்க நிக்கிறாங்க. உமர் கேட்கிறாரு, இது எப்படிமா கலீஃபாக்கு தெரியும்? அந்த அம்மா என்ன பதில் சொல்றாங்க, இதுவெல்லாம் தெரியாமல் அவர் ஏன் கலீஃபாவாக இருக்கிறார்? மக்களை ஆளக்கூடியவர், மக்களுடைய வழிகளை தெரியாதவர் எதற்கு கலீஃபாவாக இருக்கிறார்கள்? உமர் ஆடி போய் விடுகிறார், ஓடோடி செல்கிறார் கருவூலத்திற்கு. அந்த உணவு மூட்டையை தன் தோளில் சுமக்கிறார். அஸ்லம் ஓடி வருகிறார். உமரே எங்கிட்ட கொடுங்க, நான் கொடுக்கிறேன். இல்லை, இதை உமர் தான் சுமக்க வேண்டும் என்று உமரை சுமந்து கொண்டு சென்று அந்த உணவை சமைத்து அந்த குழந்தைகளுக்கு உணவூட்டி அவர்கள் பசியாறியதற்கு பிறகு வருகிறார்கள். உமர் அவருடைய காலத்துல அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுடைய வரலாற்றை குறித்து உமர் அவர்கள் சொல்வார்கள், இந்த உமருடைய இந்த வாழ்க்கை முழுவதும் உமரை குறித்து நாம் நிறைய படிக்கின்றோம். 4 கலிஃபாக்களில் மிக முக்கியமானவர்கள், நீதிக்கு பேர் போனவர்கள். அவர்களை கண்டு சைத்தான் நடுங்குவான். உமருடைய நாவிலே அல்லாஹ் பேசுகிறான். அப்படிப்பட்ட அந்த உமர் சொல்கிறார், நான் அபூபக்கருடைய ஒரு நெஞ்சின் ஒரு ரோமமாக நான் இருந்திருக்க கூடாதா என்று கேட்கின்றார். அப்படி என்று சொன்னால் அபூபக்கர் செய்த அந்த நாள் அபூபக்கருடைய வாழ்க்கையில் 2 நாட்களுக்கு உமருடைய இந்த வாழ்நாள் ஈடாகாது என்று சொல்கிறார். zakath கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன போது, ஜக்காத்தை பைத்துல் மாலில் சேர்க்க மாட்டேன் என்று சொன்ன போது அவர்கள் மீது போர் தொடுப்பேன் என்று சொன்னார் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள். அந்த உறுதியை செய்யணும். zakath கொடுக்கலையா காசு கீழே எடு, இல்லைன்னா உன்னோட மேல போர் தொடுப்பேன் என்று சொன்னார்கள்.
எனவே பணக்காரர்கள் எல்லாம் நீங்கள் சில சில்லறை காசுகளை வைத்துக் கொண்டு இந்த சமுதாயத்தை ஏமாற்றி விடலாம், ஆனால் அல்லாஹ்வை ஏமாற்ற முடியாது. நீங்கள் இந்த சமுதாயத்திலிருந்து வறுமையை ஒழிப்பதற்கான ஒரு திட்டத்தை சமுதாய தலைவர்களும் இயக்கங்களும் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். ஏழைகளுடைய பட்டியல் என்ன? எவ்வளவு பெர்சன்டேஜ் முஸ்லிம் சமுதாயத்துல இன்றைக்கு பசியோடு படுக்க செல்கிறார்கள்? இவ்வளவு பெரிய மகத்தான திட்டத்தை வைத்திருக்கிறோம், கொஞ்சம் கூட வறுமை ஒழியலைன்னா வறுமையை ஒழிக்க வேண்டும். zakath ஐ எந்த வழிபாட்டுடைய நோக்கத்தையும் புரிந்து கொள்ளல. தொழுகையோட நோக்கம் என்னன்னு தெரியல, சட்டங்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம். நோன்புடைய நோக்கம் என்னன்னு தெரியல, வெறுமனை பட்டினி கிடந்து கொண்டிருக்கிறோம். zakathுடைய நோக்கம் என்னன்னு தெரியல, சில்லறை விநியோகத்தை செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த வறுமை ஒழிப்பில் தான் இந்த zakathுடைய அடையாளம் இருக்கிறது. இது உலகத்தை உய்விக்க வந்த ஒரு மகத்தான ஒரு திட்டத்தை வைத்திருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, இந்த zakathஐ குறித்து நாம் முதலில் படிக்க வேண்டும். zakath நம்ம கடமை, நாம் அதை ஈமான் கொண்டிருக்கின்றோம். வாங்குவருடைய தகுதி என்ன, கொடுப்பவருடைய தகுதி என்ன, இதுவெல்லாம் நாம் இந்த zakathஐ குறித்து மிக ஆழமான விரிவான ஒரு சிந்தனை இந்த ரமலானில் மேற்கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த செல்வத்துல, என்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தில் மிஞ்சியது போக 87.5 கிராம் இருந்ததுன்னா அதற்கு மேலுள்ள செல்வம், அதை நாம் கணக்கிட்டு zakath கொடுக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியை நாம் மேற்கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த கடமையை நாம் நிறைவேற்றுவதற்குரிய ஒரு நல்வாய்ப்பை வழங்க வேண்டும். இந்த கடமையை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி நமக்கு இந்த zakathஐ கடமையாக்கி இருக்கின்றானோ அந்த விதிமுறைப்படி அந்த zakathஐ கொடுப்பதற்கும், இந்த zakathின் மூலமாக இந்த நாட்டிலே வறுமை ஒழிப்பதற்கு முஸ்லிம்கள் மிகப்பெரிய பங்களிப்பை செய்ய வேண்டும். அந்த சூழ்நிலையை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக.